வாராயே போற்றி. விராலிப்பட்டி தாடிக்கொம்பு பக்கத்தில் விராலிப்பட்டி இருக்குது. 2 மாசமா பஞ்சமிக்கு வந்துட்டு இருக்கு. என் காடு பக்கத்தில் வந்து 61 சென்ட். 61 சென்டில் வந்து பட்டா போட்டா வச்சுருக்கோம். இப்போ 45 சென்டில் ஒரு 5 சென்ட் உடஞ்சிருச்சு. அவங்க பக்கத்தில் வந்து 2 ஏக்கர் 10 சென்ட் வச்சுருந்தாங்க. அவங்க பக்கத்தில் பெரிய முதலாளி. நாங்கள் கொஞ்சம் கூலிக்கு இது சொன்னோம். நம்பிக்கை முறையில் நாங்கள் விட்டுட்டோம். விட்டுட்டு மனசு ரொம்ப உடஞ்சி போய் அம்மாட்ட வந்தேன். வந்துட்டு ஐயா சத்தியவேல் ஐயா வந்து இருந்தாங்க. இருந்தானே சாமியை கும்பிட்டு சொன்னேன். ஐயா சொன்னாங்க, ஓ அம்மா வருவா, கூட வருவா, பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த பஞ்சமி இங்கே வந்தேன். போன் அக்கா ஃபோன் பண்ணாங்க. அவங்க பேசிட்டாங்க, அம்மளுக்கே எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் அம்மா அவங்க நம்பி வந்தேன். ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாங்க. அரிசி 5 சிப்பம் அரிசி சாமிக்கு வந்து வேண்டுதல் வச்சிருக்கேன். அதை அடுத்த மாதம் கண்டிப்பாக பண்ணிடுவேன். அதே மாதிரி எதிரிகள் பயங்கரமாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். ஆடு 70 ஆடு வச்சிருக்கான். ஆட்டுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. குட்டி நல்லா இருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை. அம்மாட்ட வந்து 2 மாசமா வந்திருக்கேன். இப்போ நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். வீட்டில்.